உள் அனுமதி சீட்டு, அதாவது எல்லைக்கடவு பாஸ்போர்ட்னு சொல்கிறோம்ல, வெளிநாட்டுக்கு போனால் கிட்டத்தட்ட அதுக்கு நிகரான ஒரு அனுமதி சீட்டை பெற்றுவிட்டு தான் உள்ளே போக முடியும்.
கடவுச்சீட்டு.
எதற்கு வருகிற, எங்கே தங்குகிற, எவ்வளோ காலம் தங்குவ, என்ன தொழில் செய்கிற, உன் கல்வி என்ன, உன்னுடைய பூர்வீக பிறப்பிடம் எது, ஆதார் அட்டை கொண்டு வா, எல்லாத்தையும் வாங்கி கொண்டு தானே குறிப்பிட்ட காலத்துக்கு நீ இரு, அப்புறம் நீ வெளியேறிடணும். கிட்டத்தட்ட வெளிநாட்டுக்கு நம்ம இந்தியாவிலேருந்து போகிறது போல் இந்தியாவுக்குள்ளே வடகிழக்கு மாநிலங்களில் உள்நுழைவு அனுமதி சீட்டுன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? ஏன் தமிழ்நாட்டில் இல்லை? ஏன் இவன் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறன்னு சொன்னவர்கள் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கு. இப்போ வடக்கே உள்ளவர்கள் வந்து தெற்கே வாழ்கிறார்கள், தெற்கே உள்ளவர்கள் தேய்ந்து கொண்டிருக்கிறார்கள் மதுபான கடையினால. இன்னும் கொஞ்ச நாள் கழித்தா இலங்கையிலிருந்து தமிழீழத்திலிருந்து எப்படி அகதிகள் வந்தார்களோ அவனுக்காவது தமிழ்நாடுன்னு ஒரு நாடுன்னு வந்துட்டான் லட்சக்கணக்கில். தமிழ்நாட்டிலிருந்து எங்கே போகுது? விடமாட்டான் சிங்களவன். அப்போ தெற்க கன்னியாகுமரி கடலுக்கு தெற்க கடலில் விழுந்து சாகிறதா என்கின்ற நிலை வரும்ல. நான் பிள்ளை கொண்டு விட்டாலே திண்டுக்கல்ல தெரியுதா? எனவே மிக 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 விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது, தொடக்கம். இந்த இப்பொழுதே சிந்தித்து முடிவெடுத்தால் தான் ஒரு நல்ல தீர்வுக்கு வர முடியும். இல்லையானால் பேராபத்து தமிழ் மொழிக்கு, இனத்துக்கு, நிலத்துக்கு சூழும். யாரும் தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது.